இன்றைய சூழல் குறித்தான வாதங்களை தூண்டி விடுவதற்காக கொடுத்திருக்கோம். பெரியார் குறித்தான அவருடைய சிந்தனைகள், இறுதியாக கேள்வி. இதுதான் வந்து ஒரு பாடத்திற்கான முழுமை. ஆரம்பத்திலிருந்தே நாம எடுத்துக்கிட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம். அநேகமாக நீங்கள் படித்த போதும், குறிப்பா நான் படித்த போதும் எங்களுக்கு சொல்லப்பட்டவையெல்லாம் பாட புத்தகங்கள் மட்டுமே நீ படிக்க போதுமானவை, இதை தவிர வேற எதுவும் நீ படிக்க தேவையில்லை என்றுதான் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டன. அந்த நம்பிக்கையை முதன் முதலாக மாற்ற என்ற வார்த்தையை விட தகர்க்க முயற்சி செய்திருக்கின்றோம் என்று சொல்ல விரும்புகிறேன். பாட புத்தகங்கள் ஒரு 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 அறிவுலகத்திற்கான ஒரு சாளரம், window to the world of wisdom. இதிலிருந்து நீ செய்யக்கூடிய அந்த நான் எடுத்துக்கொள்ளக்கூடிய பயணத்தை வழிநடத்தக்கூடியதுதான் இந்த பாடநூல், இந்த பாடப்புத்தகம். அதற்காக தான் நாம் கொடுக்கின்ற ஒவ்வொரு பாடப்புத்தகத்திலும் நாம் கூடுதலாக பரிந்துரைக்கக்கூடிய புத்தகங்களுடைய பெயர்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இன்றைய தினத்தில் பரிந்துரைக்க நபர்களும் நல்ல புத்தகங்களும் இல்லாமல் வாசிப்பு வழி தவறி சென்று கொண்டிருக்கின்றது என்று நான் நம்புகின்றேன். யார் ஒரு நல்ல ஆசிரியர் இதை படிக்க வேண்டும் என்று பரிந்துரைப்பதற்கு நபர்கள் மிக குறைவாக இருக்கிறார்கள் தமிழ் சமூகத்தில். அதற்காகவே இது போன்ற பரிந்துரை புத்தகங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு நபர் கூட குறிப்பிட்டார், சின்ன வயசுல நான் வந்து பேச்சு போட்டிக்கெல்லாம் போறப்ப நான் லைப்ரரியில எல்லாம் போய் தேடி கீடியெல்லாம் எடுத்து எழுதி நான் வந்து எழுதிட்டு இருப்பேன். இந்த புது புத்தகத்துல என்னென்ன புத்தகம்லாம் பார்க்கணும்னு இதுலயே கொடுத்துருக்கு அப்படின்னு. ஸோ அவங்களுடைய எளிமை வந்து அந்த குழந்தையுடைய பார்வையில இருந்து பாக்குறப்ப கொஞ்சம் தேடுதல் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் போல இருக்கு.
விரிவு செய்.
ஸோ அதுக்கான வழிமுறைகளை நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். ஸோ அந்த இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம். அந்த வகையில இந்த இந்த பாட புத்தகத்தினுடைய ஒவ்வொரு பக்கத்தும் குறித்தும் என்னால் பேச முடியும். நேரம் கருதி நான் நான் முடிக்க விரும்புகின்றேன். ஒரே ஒரு முக்கியமான அம்சம் என்னவென்றால், பல கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கின்றன. தமிழ் பாடத்தில் என்ன புதிய மாற்றங்கள் செய்யலாம், என்ன எல்லாம் என்று. அத்தனை கருத்துக்களையும் அன்போடு நீங்கள் தெரிவிக்கலாம். என்ன